வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சங்கல்ப முத்திரை. நம்ம உடம்புல இருக்க ஐம்பூத சக்தியையும் இயக்கக்கூடிய ஆற்றல் நம்ம கை விரல்களுக்கு இருக்குது. நம்ம கை விரல்களில் இந்த கட்டை விரல் வந்து நெருப்பை குறிக்கிறது, ஆள்காட்டி விரல் வாயுவை குறிக்கிறது, நடுவிரல் ஆகாயத்தை குறிக்கிறது, மோதிர விரல் மண்ணை குறிக்கிறது, இந்த சுண்டு விரல் நீரை குறிக்கிறது. இந்த ஐம்பூதங் இந்த ஐம்பூத சக்தியும் சமநிலையில் இல்லைனாலே நம்ம உடம்புல பல நோய்கள் ஏற்படும். இந்த ஐம்பூத சக்திகளையும் நம்ம சமநிலைக்கு கொண்டு வர்றது தான் இந்த சங்கல்ப முத்திரை. இந்த முத்திரை செய்கிறதுக்கு நம்ம கட்டை விரல் இந்த நம்ம கட்டை விரல் மற்றும் பிற விரல்கள் எல்லாவற்றையும் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கணும். கட்டை விரலை சுற்றி மற்ற நான்கு விரல்களும் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நுனிகள் தான் தொட்டிருக்கணும். இந்த மாதிரி செஞ்சால் பிரயோஜனம் கிடையாது. நுனிகள் தான் இந்த மாதிரி தொட்டிருக்கணும். இந்த முத்திரையை நம்ம தினமும் காலையில் ஒரு பதினைந்து நிமிடம் அல்லது மாலையில் ஒரு பதினைந்து நிமிடம் செய்யலாம். தரையில் சமணம் போட்டு அமர்ந்து இல்லைன்னா நாற்காலியில் அமர்ந்து இந்த முத்திரையை நம்ம செய்யலாம். உள்ளங்கை வந்து இதை மாதிரி மேல் நோக்கியவாறு தான் இப்படி தான் இருக்கணும். கைகளை மடியில் வைத்து நம்ம கண்களை மூடி தான் இந்த முத்திரை செய்ய வேண்டும். இந்த முத்திரை செய்யறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம உடம்புல இருக்கிற ராஜ உறுப்புகள் அத்தனைக்கும் அவ்வளவு ஆற்றல் கிடைக்கும். எல்லா உறுப்புகளும் பலம் அடையும். தலைமுடி கொட்டாது, தலைமுடி நன்றாக அடர்த்தியாக வளரும். ரொம்ப நாளாக படுத்த படுக்கையாக இருப்பவங்களுக்கு கூட இந்த முத்திரை டெய் டெய்லி ஒரு நாற்பது நிமிஷங்கள் செஞ்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு உடம்புக்கு நல்ல தெம்பு கிடைக்கும். நம்ம உடம்புல ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு இடத்துல நல்ல வலி இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற வலிகள் எல்லாம் அந்த முத்திரை டெய்லி செஞ்சுட்டு வரும்போது நமக்கு குணமாகும். கைவிரல்கள், வயிறு, தோள்பட்டை, முழங்கை, உள்ளங்கால், தொடை பகுதியில் உள்ள வலிகள் எல்லாம் சரியாக போகும். இந்த முத்திரை செய்யறதுனால நம்ம ஐம்பூத சக்தியையும் சமநிலைய சமநிலைக்கு கொண்டு வரோம். இதனால் நம்ம மனசில் தன் தன்னம்பிக்கை அதிகமாகும், மன உறுதி கிடைக்கும். பிறகு வேலை சுமை காரணமாக நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அலுப்பு, முதுகு வலி, கழுத்து வலி எல்லாமே சரியாகும். கண் பார்வை தெளிவாகும். பற்களுக்கும் நல்ல ஒரு பலம் கிடைக்கும்.
பிறகு தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் தினமும் ஒரு இருபது நிமிடம் காலையில் இந்த முத்திரை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும், மன உறுதி ஏற்படும். எக்ஸாமுக்கு நல்லபடியாக அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியும். எல்லாரும் இந்த முத்திரையை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.